வணக்கம் நேயர்களே. உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். இதுவரைக்கும் 1000த்துக்கு மேற்பட்ட சீரியல்களில் நடித்த சீரியல் சிங்கம் என்ற அடைமொழியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நடிகர் சிறுத்தைப்புலி அவர்களை உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். எல்லா நிகழ்ச்சிகளையும் தொலைபேசியிலேயே கேள்வி கேட்டு வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நேயர்களே, உங்களுக்காக உங்களை ஸ்டுடியோக்கே வர வச்சு நடிகரிடத்தில் நேரடியாக கேள்வி கேட்குற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். நீங்களே அந்த கேள்விகளை அவர்கிட்ட நேரடியாக கேட்கலாம். வணக்கம் திரு சிறுத்தைப்புலி அவர்களே.
வணக்கம் சார்.
கேள்விகளை கேட்கலாமா சார்?
ஒரு நிமிஷம், டச் அப். இந்த வெட்காத்த குடுமா. டேய், ஏன்னா இவ்வளோ ஈரமா இருக்கு?
நீ ஏன் ஈரமாக வச்சுக்க வச்சுருங்க சார்?
யோ, உன் கட்சி பேர் கேட்டது வைங்க, வெட்கத்தை கொடு.
சார் இது லைவ் சார்.
தெரியும் சார், அதனால தான் அதெல்லாம் பண்ணுறோம். ஓகே, ஓரமான இல்லை, கேளுங்க சார், கேளுங்க சார்.
சரி சார், கேள்விகளை கேட்கலாமா சார்? சார், நீங்கள் இதுவரைக்கும் எத்தனை சீரியல் சார் நடிச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக சார், நான் இது வரைக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான சீரியல் நடிச்சிருக்கேன். அதனால தான் இந்த பேட்டியை லைவாக கொடுக்குறேன் நான்.
சரி சார், இன்னைக்கு சீரியலை திறந்தா ஒரு 45 சீரியல் வருது.
ஆமாம்
இதில் ஜனங்கள் எதை தான் சார் பார்ப்பாங்க?
சார், ஜனங்க பார்க்கறதுக்காக ரெண்டே ரெண்டு சீரியல் தான் வருது. மீதி சீரியல்லாம் ஒரு சீரியலை எப்படி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வருது.
சரி சார், சின்ன திரை ஃபீல்டுக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க?
சார் போயிடுச்சு, என்ன நடிச்சிருக்கலாம்.
சார், சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இந்த Oscar award winner Yul Brynner, இந்த ஹாலிவுட் ஸ்டார் சால்டன் பிரான்ஸ்டன், அப்புறம் அந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இவங்க நடித்த பல படங்கள்லாம் பார்த்து இதே மாதிரி நானும் கலைச்சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். எங்கே பசி கொடுமையில் ஆந்திரால இருந்து திருட்டு ரயில் ஏறி கோடம்பாக்கம் வந்த கதை எனக்கு மட்டும் தான் தெரியும். நெக்ஸ்ட்
உங்க கல்லூரி வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி ப்ரீகேஜிலேருந்து +2 வரைக்கும் ஊட்டி கான்வென்ட் தான் சார். அப்புறம் பிஎஸ்சி வந்து நம்ம வந்து ஹாலிவுட்டில் போய் படித்தோம். பசி மயக்கத்தில் ஒரு நாள் கான்வென்ட் வாசலில் மயங்கி வந்ததோட சரி, அதுக்கப்புறம் மழை கூட அந்த பக்கம் ஒதுங்குனது இல்லை. நமக்கு மட்டும் எப்படி தான் இப்படி போய் பேச வருதோ, கலக்குடா. நெக்ஸ்ட்
சார், நீங்கள் இந்த ஃபீல்டுக்கு வரட்டா என்ன சார் பண்ணியிருப்பீங்க?
சார், நான் ஃபீல்டுக்கு வராமல் இருந்திருந்தா அப்துல் கலாம் மாதிரி பெரிய அணுகுண்டு விஞ்ஞானியாகி இந்த நாட்டுக்கு பிரதம மந்திரியாக இருப்பேன். எங்கேயாவது ஊர் கோடியில் ஏதாவது ஹோட்டலில் எச்சத்தட்டு கழுவிட்டு இருந்திருப்பேன். நெக்ஸ்ட்.
சார், உங்கள் வயசு என்ன சார்?
என் வயசு ஆகுது சார், ஸ்வீட் 22. அதாவது 7 கழுத வயசு. நெக்ஸ்ட்.
சார், நீங்கள் யாருக்கு சார் பயப்படுவீங்க?
சார், என் மனசாட்சி ஆண்டவன், ரெண்டே பேருக்கு தான் பயப்படுவேன். தினம் தினம் இன்கம் டாக்ஸ் சைடுக்காரனுக்கு பயந்து ஓடி ஓடி ஒளிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். நெக்ஸ்ட்.
சார், கொஞ்ச நாளாக இந்த தமிழ் ஃபீல்டு பக்கமே உங்களை காணோமே, ஏன் சார்?
அதே சார், தெலுங்குல ஒரு 30 சீரியல், ஹிந்தியில் ஒரு 40 சீரியல், கன்னடத்தில் ஒரு 30 சீரியல், இப்படி மாற்றி மாற்றி படனால தெலுங்குல தமிழில் என்னால் தலை வச்சு படுக்கவே முடியல.
இப்போல்லாம் எவன் வந்து தமிழ் என்ன புக் பண்ணுறான்? சொந்தமாக காஸ்டியூம் போட்டு வந்து நடிக்கிறேன்னா கூட எவனும் என்ன புக் பண்ணுறது கிடையாது. அப்புறம் எப்படி தமிழ் நடிக்கிறது? <laughs> நெக்ஸ்ட்
சார், உங்கள் எதிர்கால லட்சியம் என்ன சார்?
சார், நடிப்புக்காக தர்றாங்களே, அது என்ன அவார்டு? இது Oscar award.
National award, Oscar.
அதை வாங்குறதா என்னோட லட்சியமே. போன சீரியலில் பாக்கி வச்சானே ப்ரொடியூசர், அந்த பேமெண்ட்டை வாங்க விடவே மாட்டேன். <laughs> நெக்ஸ்ட்.
சார், இப்போ இங்கே நம்ம ஸ்டுடியோவுக்கே நிறைய நேயர்கள், அதாவது உங்கள் ரசிகர்கள் எல்லாம் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்,
இவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லணும்.
கண்டிப்பாக.
என்ன மெசேஜ் சார் சொல்ல விரும்புறீங்க
ஆஹா, எல்லாருமே ரசிக பெருமக்களே, உங்களுக்காகத்தான் ஒவ்வொரு நடிகர்களும் சொந்த பந்தங்களை விட்டுக்கிட்டு நடிக்கிறதுக்காக உங்ககிட்ட வர்றாங்க. அவங்க நடித்து எங்களை மாதிரி சிரிக்க வச்சு உங்கள் துன்பங்கள்லேருந்து மீட்டு எடுக்கிறாங்க. நீங்களும் தினம் தினம் சீரியல் பார்க்கணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை மனசு நல்லா இருக்கும். அப்போ தான் எங்கள் பொழப்பு ஓடும். <laughs> ஓகே சார். அப்புறம் ஆ
சார்? இப்போ நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்க உங்களுடைய ரசிகர்கள் உங்களிடத்துல நிறைய கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ
இப்போ அவங்க கேள்வி கேட்கலாமா சார்?
ஒரு நிமிஷம், ரொம்ப டயர்டாக இருக்கு. Touch up.
Sir.
<laughs> ஒரு ஆப்பிள் ஜூஸ், ஒரு ஆரஞ்சு ஜூஸ், ஒரு பைனாப்பிள் ஜூஸ், வேறு என்னதான்டா இருக்கு?
இல்லை சார். இல்லை சார். இல்லை சார். நீங்கள் கொடுத்த காசுக்கு ஒரே ஒரு தேசிக்காய் வாங்கியிருக்கேன், போட்டு கொடுக்கட்டுமா?
சரி, அதையாவது புழிஞ்சு கொடு. <laughs> சுகர் கம்மியாக போட சொல்லிடுங்க. Okay.
Sir juice.
Okay,
Sir juice.
வருது வருது.
ஆமாம், வருது வருது
டே மன்னாரு,
நான் சார் ஜூஸ் ரெடி.
நான் அப்புறம் சாப்பிட்றேன். இந்தாங்க. இல்லை புடி புடி.
பரவாயில்ல, சாப்பிடுங்க சார்.
மன்னாரு வரணும் சார்.
சார்
மன்னார் வெளியே போனீங்கன்னா நான் மேனேஜர் கேட்டில் நிற்பார்.
ஆ ஆ
அவர்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறீங்களா?
சார், அவர் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி, நீங்கள் எங்கேயே இருங்க சார். நெக்ஸ்ட் ஆரம்பிக்கலாம் சார்.
சார், நீங்கள் கொட்டவழி சீரியலில் நடிக்கிறீங்கல்ல, தவறாமல் நாங்கள் குடும்பத்தோடு சார், நாங்கள் குடும்பத்தோடு பார்த்ததில்ல.
ஆமாம், குடும்பத்தோட
அந்த நேரத்துக்கு கரெக்டாக நாங்கள் வெளியே போயிடுவோம்.
உன்னையாரே அதை பார்க்க சொன்னது? உன்னையாரை பார்க்க சொன்னது? ரிமோட்டை வச்சு என்ன பண்ணுற? மா தொலை வேண்டியதானே? கேள்வி மூதேவி.
சார், இது லைவ் சார்.
சரிங்க சார், நெக்ஸ்ட்.
சார், ஏப்பம் விட்டு ஏகாம்பரம் சீரியலில் நடிக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம்,
அதே நாங்கள் பார்க்கறதில்ல.
அதை பார்க்காதனால உயிரோடு வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட்.
ஆரோக்கியங்கிற சீரியல நீங்கள் நோயாளியாக நடிக்கிறீங்களே, நீங்கள் எப்போ சார் சாவீங்க?
ஆமாம், இது வரைக்கும் நான் அந்த சீரியல் நடிக்கிறதுக்காக ப்ரொடியூசர் வாயத்தை வந்து பேமெண்ட்னு கேட்டதில்லை. என்னைக்கு நான் பேமெண்ட்னு திறக்கிறேனோ அன்னைக்கு என் போட்டோக்கு மாலை போட்டு என்னை சாகடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட்.
சார், கால் கழுவ போகிற காவேரி நாடகத்தில் காவேரி அவ்வளோ கஷ்டப்படுது, அவங்கள யார் சார் வந்து காப்பாற்றுவா?
வயலன்ஸ். ஒரு சின்ன பையன் மனசில் ஒரு இளைய தலைமுறைக்கிட்ட சீரியல் எவ்வளோ விதமான பாதிப்பை உண்டு பண்ணியிருக்குது. அவன் மனசு ஆன்மீகத்தை பரப்பணும் சார். எப்படி கெட்டு போயிட்டாங்க <laughs> தம்பி. அந்த கால் கழுவ போன காவேரிங்கிற சீரியல்ல அந்த கஷ்டப்படுற அந்த பொண்ணை ஆண்டவன் மேலேருந்து வந்து காப்பாற்றுவார்.
அவ்வளோதானா? நான் கூட காவேரியை கற்பழிச்சுட்டு போறானே காமேஸ்வரன், அவன் தான் திரும்பி வந்து காவேரிக்கு வாழ்க்கை கொடுப்பான்னு நினைச்சேன்.
டேய் சின்ன பணானி, சின்ன பணானி, என்ன கேட்குற ராஸ்கல் அப்படி போட்டுதான் ரெண்டு. நெக்ஸ்ட் தெரியும் சார்.
Sir sir live
நெக்ஸ்ட்.
சார், நீங்கள் புதுசாக நடிச்சிங்களே கத்திரின்னு ஒரு சீரியலு, அது உங்களை தூக்கிட்டு வேற ஒரு நடிகரை போட்டாங்களே, அது என்ன சார் காரணம்?
ஏன்னா அவர் என்னோட நல்லா நடிச்சாரு. என்ன கேட்குற நீ, என்ன கேட்குற நீ? பால் அவர் நடிக்கிற பார்த்து எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க Sir.
sir live sir.
சும்மா இருங்க சார், நாங்கள் சீரியல் இதாக பண்ணுறோம். இந்த மாதிரி இவனுக்கு கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு டிக்கெட் வாங்கி குடிச்சு செத்து போயிடலாம் சார். என்ன சார் பேசுறாங்க நீங்க? வாங்கடா உலகே நான் வச்சுக்கிறேன் நான். சார் சும்மா ஐயா.
Sir sir இப்படி நடிகர்களை நீங்கள் ஒரு ரசிகர்களை திட்டினீங்கன்னா அவங்க உங்களுக்கு தொழில் பாதிக்கும் சார்.
என்ன பெரிய தொழில்? நடிப்பு பாதிக்கணும்னு சொல்றியா?
ஆமாம்.
நடிக்கவே மாட்டேயா, இன்னும் நடிக்கவே மாட்டேன். இப்பெல்லாம் கேள்வி கேட்பேன், இந்த நடிச்சிருக்கவே மாட்டேன் நான்.
அப்போ என்ன சார் பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறீங்களா? டேய், என்னை உட்கார வச்சு கேள்வி கேட்டு என்ன சாவ வச்சுக்கலடா, என்னையும் அள வச்சுட்டீங்களடா. இங்க பாருங்க, இன்னைக்கு சொல்றேன், என்னை அள வச்ச உங்களை நாள் பூரா வாழ்க்கை பூரா அள வைக்க போறேன்டா.
சார் அப்படி என்ன சார் பண்ண போறீங்க?
டைரக்ட் பண்ண போறேன்டா. வண்டி ஏடு பண்ணாரு.
அண்ணே அண்ணே, இப்படி ஏசி ரூமை விட்டுட்டு வெளியே வந்து உட்காந்துருக்கீங்களே, அடிக்கிற வெயிலுக்கு வேர்வை தான் வரும், கதை வராது.
என்னடா? வேறையே வரட்டும். டேய், ப்ரொடியூசர் ரூம் போட்டணும் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு. இனிமேல் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அவருக்கு மட்டும்தான் உள்ள அலௌடு. கதை சொல்லி ஓகே பண்ணி அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் உள்ள போகணும்னு சொல்லியிருக்காரு. நல்லா கதையை யோசிங்க. அது மட்டும் உள்ள போனா கதையோட சொல்றீங்க நீங்க.
அண்ணே
நல்லா தின்னுபிட்டு தூங்குறீங்க.
அண்ணே, இப்படி திடீர்னு படம் எடுக்க போறேன், டைரக்ஷன் பண்ண போறேன்னு வந்து உட்காந்துருக்கீங்களே, கதைக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
டேய், கதை பண்றதுக்கும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லடா. ஏன்னா பேசிக்கலா நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன்.
அண்ணே, விவசாய குடும்பத்துக்கு சினிமாவுக்கு என்னென்ன சம்பந்தம்?
இருக்குடா. எப்படின்னு கேட்குறியா? டேய், பயிர் நல்லா வளரணும்னா யூரியா வாங்கணும், சினிமா விற்கணும்னா ஏரியா வாங்கணும்.
சூப்பர்ண்ணே.
அது மட்டுமா, பயிர் நல்லா வளரணும்னா பம்பு செட்டு போட்டு தண்ணி அடிக்கணும். கதை நல்லா வளரணும்னா ரூம் போட்டு தண்ணி அடிக்கணும்.
அண்ணே எங்கேயோ போயிட்டீங்கண்ணே.
டேய், அந்த உணர்வையும் மார்க்கத்தையும் கொஞ்சம் எடு.
இதுவும் ஓசி தானே, சொந்தமா எதுவுமே இல்லையா?
டேய் டேய், கதையை ஓபன் பண்றா.
இந்தாங்க, அதை பிடிங்க சார். எடுத்த உடனே கேமராவை ஓபன் பண்ணா அப்படியே ஹீரோயினி ஓடியாராங்க.
ஏன் ஓபன் பண்ணா காமெடி ஓடி வரக்கூடாதா? சினிமா ரொம்ப கெடுத்து வச்சிருக்கீங்க. புடுறா இத, தூக்குடா கேமராவை. டேய், கேமரா அப்படியே திருப்பினீன்னா hero entry.
Good morning sir.
டேய், இவருக்கு பிரேமச்சா நீ என்ன ஐடியா வர? ஆமா, வாங்கிக்க வாங்கிக்க. ஏண்டா இந்த டைரக்டர் நானே உங்களை சீக்கிரம் வந்துட்டேனே. ஒரு ஆபீஸ் லேட்டா வர்ற, எங்க போய் தூங்குற ராஸ்கல்? நான் யாரா? Who me?
Director.
அது தெரியும்டா. சாதாரண டைரக்டரா? ஹாலிவுட் டைரக்டர் ஜேம்ஸ் கேமரூன் வந்து ஜேம்ஸையும், நைட் சாமன் எடுத்து நைட் சாமனையும் சுட்டு என் பேர்ல வச்சிருக்கேன்டா.
ஆமா, வேற மட்டுமா சுட்டீங்க, அவங்க கதையை பூரா தான் சுட்டு வச்சிருக்கீங்க.
வாய மூடு, ஒன்னா சுட்டுடா ராஸ்கல். டேய், நம்ம படத்துல நடிக்கிறதுக்கு புது முகங்கள் தேவைன்னு விளம்பரம் கொடுத்திருந்தோமே, யாராவது புது முகங்கள் வந்தாங்களா இல்லையா?
சார், நம்ம கொடுத்த விளம்பரத்தை பார்த்து ஆண்களும் பெண்களும் நிறைய பேர் வந்தாங்க சார். ஆனா ஒரு மூஞ்சி கூட நல்லா இல்லைன்னு நான் தான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன்.
ஏண்டா இந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நான் மாரடிக்கும் போது அந்த மாதிரி புது முகம் வச்சு படம் எடுக்க மாட்டேனா? ஏன்டா என்ன படுத்துறீங்க? ஆமா, ப்ரொடியூசர் கூட்ட சொன்னா அவரே கூட்டு வந்தே இல்லையா?
வந்துட்டு இருக்கார் சார்.
வந்துட்டு இருக்காரா? எதை அதை உருப்படியா பண்ணீங்க. டேய், எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க.
ஆ
ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பேட்டா சாப்பாடு எல்லாமே. எனக்கு என்ன தெரியுது?
okay sir.
ப்ரொடியூசர் வந்தா மட்டும் என்ன எழுப்புங்க.
ஓகே சார், உட்காருங்க சார். தூங்க சார் நீங்க.
Hello ஆ ஆ
sir sir sir, producer வந்திருக்கேன், ப்ரொடியூசர்.
பெட்டி வருது, பெட்டி வருது, பெட்டி வருது.
யோ நிறுத்துங்க, ப்ரொடியூசர் வந்து சொல்லுங்கய்யா.
Producer, producer, producer. Okay sir, okay sir, okay sir.
என்ன கதையெல்லாம் ரெடியா?
பக்கா ரெடியா இருக்கு சார்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
இருங்க சார்.
ஆ ஆ
விடிய விடிய சீடி பார்த்து 150 சீன் எழுதி வச்சிருக்காங்க சார் பசங்க.
150?
எல்லாம் அவங்க பசங்க தான் சார்.
அப்படியா? ஆ சரி.
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். டீ டேய் டீடா மூதேவி, டீனா போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே.
டீ கடை உங்க உப்பனா வச்சிருக்கான். ஏற்கனவே அக்கௌண்ட் அதிகமாக போச்சுன்னு சொல்லி அந்த பக்கம் போனால் கெட்ட கெட்ட வார்த்தையால திட்டுறான். தலையே காட்ட முடியல.
அவனுக்கு தெரிஞ்சு போச்சா?
சரி சரி, இந்த கையை கொடுங்க.
இந்தாங்க. ஏன்டா மோரத்தை கழட்டின?
சத்தம் போடாதீங்க. இந்த மோரத்தை கொண்டு போய் அடைய வச்சு தான் டீ வாங்கிட்டு வரணும். எப்படியும் இதை அடைய வச்சு டீ வாங்கிட்டு வர 10 நிமிஷம் ஆகும்.
ஆ
அது வரைக்கும் மூடிக்கிட்டு பேசாமல் இருங்க. நான் டீயை வாங்கிட்டு வரேன்.
சரி சரி, வாங்கிட்டு வாங்க. சாருக்கு சுகர் கம்மியா?
சரி சரி.
கதை ரெடியா?
பக்கா ரெடியா இருக்கு சார்.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
சார், நம்ம ஹீரோ என்ன பண்றான், ரோட்டு ஓரத்தில் ஒரு பஞ்சர் கடை வச்சிருக்கான் சார்.
ஆ ஆ
அவன் என்ன பண்றான், ரோட்ல போற வர வண்டிகள் எல்லாம் குறுக்கால ஆணையை போட்டு அதுலயே பஞ்சர் போட்டு போட்டு பெரிய ஆளாயிடுறான் சார்.
என்ன டைட்டிலு?
சார், அது வந்து எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக்லாம் போடுறோம் சார்.
அப்படியா?
இவன் பஞ்சர் போட்டு பணக்கார ஆகிறதுனால பஞ்சர் தந்திரம்னு வைக்கிறேன் சார்.
ஆ யோ இது ஏற்கனவே வந்துருச்சுல்ல,
சார், அது பஞ்ச தந்திரம், இது பஞ்சர் தந்திரம்.
நல்லா இல்லை, வேற கதை சொல்லு.
வேற கதையா?
ஆமாம்.
திருப்புன்னு கேட்டால் நான் வேற எங்க போறது?
ஆ ஆ
சார், இது வரைக்கும் யாரும் சொல்லாத கதை ஒன்று இருக்கு சார்.
யோ அவன் அவன் சொன்ன கதை யாரும் பார்க்க மாட்டேங்கிறான், சொல்லாத கதை நீ வேற சொல்ல போறியாக்கா?
அதான் நான் சொல்ற கதையை எல்லாரும் பார்ப்பாங்க சார். ஆனா அந்த கதையை நீங்க பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, வேற யார்ட்டையும் போய் லீக் அவுட் பண்ணவே கூடாது.
அப்படியா? ஆ லீவ் அவுட் பண்ணவே மாட்டேன் சத்தியமா.
சத்தியம் பண்ணுங்க. பெட்டி மேல.
பெட்டி மேல.
ஓகே ஓகே, அட்வான்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ எடுத்து வச்சிருக்கேன்.
எல்லாம் பார்த்துக்குங்க சார்.
ஆ ஆ
படத்துக்கு 10 கோடி பட்ஜெட் பரவாயில்லையா?
யோ நல்ல கதையாக இருந்தால் 15 கூட செலவு பண்ணுறியா? நீ சொல்லு.
அது போதும் சார் எனக்கு.
ஆ ஆ
சார், ஒரு ஊர்ல ஒரு காக்கா.
உன்னை பற்றி ஏதாவது கதையா?
இல்ல சார், கதையில காக்கா ஒரு கேரக்டர் சார்.
ஆ ஓஹோ.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா.
ஆ
அந்த காக்கா பறந்து போய்கிட்டு இருக்கும்போது பயங்கர பசி.
ஆ ஆ
அப்ப அந்த காக்காயை 10 கிலோமீட்டர்ல டிப்பு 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 சூட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம்.
யோ அறிவு இருக்கா உனக்கு? காக்காய் சொல்றது எதுக்கு 12 ஹெலிகாப்டரு?
சார், நான் தான் பட்ஜெட் பிரமாணம் சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன சார் கேளுங்க.
ஆ சரி சொல்லு. ஆ
அந்த காக்கா பறந்து போயிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரே பசி.
ஆ ஆ என்ன சென்டிமெண்ட்டு?
அங்கதான் ஒரு சென்டிமெண்ட் போறோம் சார். அது அப்படியே டாப் அங்கிருந்து கீழே பாக்குது.
ஆ
மரத்துக்கு கீழே ஒரு ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருக்கு சார்.
அந்த ஆயா யாரு?
பறவை முனியம்மா கால்ஷீட்லாம் வாங்கி வச்சுட்டேன் சார்.
ஓஹோ சரி சரி.
ஆமா, அந்த ஆயா ஏமாந்த நேரமா போத்து இந்த காக்கா என்ன பண்ணுது, ஒரு வடையை லபக்கு தூக்கிட்டு ஓடி வருது.
ஆ ஆ ஆ ஆ குறுக்க நரி வந்திருக்குமே, அந்த நரி வந்து காக்காயை பார்த்து ஒரு பாட்டு பாட சொல்லிருக்குமே.
அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது, ஆமா பாத்தீங்களா, இந்த கதை லீக் ஆயிடுச்சு. வேற எவனோ சொல்லிட்டா. ஏய் நீ சொன்னியா?
ம்
ஏய் நீ சொன்னியா? சார் கதை லீக் ஆயிடுச்சு சார், லீக் ஆயிடுச்சு சார் இந்த கதை.
ஏய் யார்கிட்டடா கதை விடுற? இந்த கதை வேற யாருக்கும் தெரியாதா? உனக்கு ஏதோ நேரம் செல்லுன்னு நினைக்கிறேன், ஒழுங்கு மரியாதை வேற கதை சொல்லு.
வேற கதையா?
ஆ
ஓ, திருத்துப்புன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? இது வேற கதை சார், வேற லொக்கேஷன், வேற ஏரியா சார்.
ஆ சரி சரி.
மொத்த படத்தையும் ஃபாரினில் பண்ணுறோம், பேச்சுக்கு மட்டும் எங்கே பண்ணுறோம்?
யோ, ஃபாரின்ல படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சொல்லியா?
ஆ Okay sir.
ஆ ஆ
ஆ sir, வேறொரு ஊரில் வேறொரு காக்கா, அந்த வேறொரு காக்கா பறந்து போகும்போது கீழே வேற ஒரு ஆயா.
போடாங்க கோயா.
சார் என்ன சார் கோவப்படுறீங்க? ஆ
ஏண்டா இது ஒரு கதையா? அது யாருக்கும் தெரியாதா? யார்கிட்ட கதை விடுறீங்க? யார்கிட்ட கதை விடுறீங்க?
சார், ஆ சார் இந்த கதை
என்ன கதை சொல்ல கூட்டி இருந்தாலும் கூட்டையா அவன் வரட்டும், ஒரே மீதியா மிதிச்சிடுறேன். போத ராஸ்கல், பிச்சு கூட பிச்சு.
சார் போங்க சார், போங்க சார்.
சே, பெட்டி போயிருச்சே.
அண்ணே பெட்டி போனா போயிட்டு போகுது, அவர் அடிச்சு கட்டி கட்டி வராம இருந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
வாய முடுறா.
நானும் டென்ஷன்ல இருக்கேன்.
அண்ணே Tea ready.
என்னடா?
எங்கண்ணே ப்ரொடியூசர் காணும்?
டேய் டீயை கொண்டு போடா.
ஏண்ணே?
டேய் கொண்டு போடா.
அண்ணே சூடாக வாங்கியிருக்கேனே, மோரை தவிர அடை வச்சு அங்கே உள்ள அக்கௌண்ட்லாம் கலர்ஸ் பண்ணிட்டு டீ வாங்கியிருக்கேன், வேணான்றீங்க.
இந்த ஆஃபீஸை போட்டதே நம்ம ஒருத்தன் நம்பி தான். இப்போ டீக்கா அதையும் வித்தாச்சு.
ஆ சரி.
ஏன் நமக்கு சங்கு தான்.
என்ன
ப்ரொடியூசர் கதை பிடிக்கலன்னு போயிட்டான்.
என்ன நீங்கள் கதை சரியாக சொன்னீங்களா?
கரெக்டாக தான் நான் சொன்னேன், எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு இந்த கதை அப்படின்னு அந்த ஆள் போயிட்டான்.
ஆ இப்படி சொல்லிட்டு போயிட்டானா?
ஆ
போனா போனே. இதுக்கு தானே நான் அப்போவே சொன்னேன் உங்ககிட்ட, இந்த மாதிரி கதைகள்லாம் இங்கே சொல்லக்கூடாதுன்னு.
ஆ
பேசாமல் நீங்கள் என் கூட என் கிராமத்துக்கு வாங்க, அங்கே போய் நிறைய கதைகளை தேடுவோம்.
ஆ ஓஹோ,
ஏன்னா அந்த மாதிரி கிராமங்கள்ல தான் நிறைய கதைகள்லாம் உருவாகுதுண்ணே.
ஆ என்னையா சொல்ற?
ஆமாண்ணே, அங்கே போய் தேடினபடியால தானே ஒரு நாட்டாம ஒரு ராசாவின் மனசுல ஏன் ஒரு மிருவாண்டி இந்த மாதிரி கதைகள்லாம் கிடைச்ச கிராமங்கள் தானே காரணம்.
ஆ ஆ அப்படியா? ரைட், நாம ரெண்டு பேரும் நாளைக்கே போறேன்.
ஊருக்கு போறோம்.
இல்லடா போறேன். ஏப்பா பண்ணு, ஆபீஸ பாத்துக்க. வாடா போலாம்.
ஓகே
சம்பளம் சம்பளம்.
ராமாயணம் நடந்து கொண்டிருந்த நேரத்திலே ஆலமர உச்சியிலே
ஆலமர உச்சியிலே
அழகான சிட்டு கூட்டம்
அழகான சிட்டு கூட்டம், ஆணும் பெண்ணும்
அனும் பெண்ணும் சகவாசம் பண்ணும்,
சகலவாசம் பண்ணும்,
சகவாசம் பண்ணும்.
சகலவாசம் பண்ணும்.
இப்படியாக ராமாயண கதை போய் கொண்டிருந்த நேரத்திலே
ஏண்டா மன்னாரு, கதை கதைன்னு காலெல்லாம் வலிக்குது, எங்கடா கதை இருக்குது?
அண்ணே, நல்ல கதை தேவைன்னா நாலு இடத்துல அலைஞ்சா தானே கிடைக்கும்.
ஆ ஆ எங்க அலையிறது போ.
அண்ணே அங்க பாருங்க, ஒருத்தர் மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு 10 பேரை கூட்டி வச்சுட்டு கதை சொல்லிக்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
ஆ ஏண்டா மெட்ராஸ்ல அவன் அவன் என்னடானா லட்சக்கணக்கில் ரூம் போட்டு கதை டிஸ்கஸ் பண்ணி தேடிக்கிட்டு இருக்கானுங்க, வெளிநாட்டு விசிடியை வச்சுட்டு கதை சொல்றானுங்க. இங்க என்னடானா மரத்துக்கீழ உட்காந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. ஏண்டா கிராமத்துல தெரு தெரு கதை குப்பையா கொட்டி கிடக்கும் போல இருக்க.
அதானே கிராமம். இங்கதானே நல்ல கதைகளை பொறுக்கி அவன் படம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஆ அப்படியா?
வாங்க பேசாம நம்ம பக்கத்துல போய் அவன் என்ன கதை சொல்றானோ அதுல இருந்து நமக்கு தேவையான கருவை மட்டும் எடுத்துக்கிடுவோமே.
ஆ இரு இரு. டேய், அவன் ஏதோ ராமாயணம் அதுன்னு சொல்லிருக்கானே, அது கேட்ட கதையாச்சே.
என்னன்னா நீங்க ராமாயணம் தானே ஹை பட்ஜெட்ல பண்ண முடியும்.
ஓ அப்படியா?
அதனால வாங்க பக்கத்துல போய் நமக்கு தேவையான பொறுக்கிடுவோம்.
Okay, follow me.
ராமனை ஏமாத்தி விட்டு ராவணன் கொண்டு போனான். ராமனை ஏமாத்திட்டு ராவணன் கொண்டு போனான்.
ராமனை ஏமாத்திட்டு ராமனை கொண்டு போனான்.
இந்த நேரத்திலே வனராணி என்ட்ரி. யார் என்ட்ரி?
வணக்கம் சார். <laughs> நீங்க ஆரம்பிங்க.
யார் என்று? யாரு யாரா என்று?
தெரியாதுங்க.
யாரா? நானா கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் வந்தா எவ்வளவு வேலை வச்சு கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், யார் வந்தா தெரியல. இந்த நேரத்திலே வனராணியை பார்ப்பதற்கு வந்தியத்தேவன் வந்தான்.
டேய் இங்க வாங்க. ஏண்டா நாம கதை பண்ணாலும் ஓரளவுக்கு கண்டினியூட்டியை மெயின்டைன் பண்ணுவோம். இவன் என்னடா ராமாயணத்தை ஆரம்பிச்சு வந்தியத்தேவனுக்கு போய் யவன நாட்டில் வந்து நிற்கிறான். என்னடா இது?
அண்ணே, கிராமத்துல கதையெல்லாம் இப்படிதான் பிட்டு பிட்டா இருக்கும். நாம தான் எடுத்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கணும்.
அப்படியா?
பேசாம மேல கேளுங்க.
Okay okay.
யவனராணியை பார்ப்பதற்கு வந்தியத்தேவன் வந்தான். யவனராணியுடன் வந்தியத்தேவனுடன்
வந்தியத்தேவனும் யவனராணியுடன்
இருவரும் ஒன்றாக காட்டுக்குள்ளே சுற்றி திரிந்தார்கள். அப்படி சுற்றி திரிகிற நேரத்திலே இருவருக்கும் தாகம் எடுத்தது. தண்ணீரே கிடைக்கவில்லை.
ஐயா, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு.
என்னப்பா இங்க வாப்பா, வா ராஜா. என்ன கேட்டா அங்க யவனரானும் வந்தியத்தேவனும் தண்ணி இல்லாம காட்டுக்குள்ள தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு தண்ணி வேணுமா? என்ன தொலைச்சு போடும் தொலைச்சு.
ஏய் என்னடா கேள்வி கேட்டு இந்த அடி அடிக்கிறான்?
இந்த மாதிரியான நேரத்திலே இரண்டாம் புலிகேசி வந்தான்.
இரண்டாம் புலிகேசியா?
இரண்டாம் புலிகேசி பொழுது சாயும் நேரத்திலே
இரண்டாம் புலிகேசி பொழுது சாயும் நேரத்திலே
எங்கு வந்தான்? பொழுதை போக்குவதற்கு வந்தான்.
பொழுதை போக்குவதற்கு வந்தான்.
இரண்டாம் புலிகேசி பொழுது போக்கும் நேரத்திலே
இரண்டாம் புலிகேசி பொழுதுபோக்கு நேரத்திலே
என்ன செய்தார்? என்ன செய்தார்? என்ன செய்தார்?
டேய் என்னடா செய்தான்?
எனக்கு என்ன தெரியும்?
இது அண்ணே, இது
எனக்கே தெரியல.
சூப்பர் கதை, பிரமாதமா இருக்கு.
எனக்கு தெரியல, நீ சொல்
ஆமா. டேய் டேய், என்ன கதை கேட்க வரேன்னு மாட்டி விட்டு போறோம்.
சொல் சொல்.
என்ன செய்தான் தெரியுமா? அவன் எப்படி ஓடிட்டான்?
அடா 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 அடா.
டேய் நில்றா,
அண்ணே அண்ணே ஓடியாங்க ஓடியாங்க, அங்க ஒருத்த கதை சொல்லிக்கிட்டு இருக்கானே, சீக்கிரம்.
எதுக்குடா இது அங்கயா? மௌனம் ஒண்ணு செருப்பு கழட்டாய். நில்றா, டேய் நில்லு நில்லு. எங்க போற எங்க போற?
அண்ணா அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஏண்டா கிராமத்துல வந்து கதை கேட்கலாம் கதை கேட்கலாம்னு என் கதையை முடிக்க பாத்தியடா. ஒண்ணு வேணாம், வாடா ஊருக்கு போலாம்.
சொன்னா கேளுங்கண்ணே,
டேய் சொல்ல முடியாதுடா, கேட்கவும் முடியாதுடா. டேய் உன் கதையை கேட்டு நான் இங்க வந்து கதையை நிலைமை இப்படி ஆகி போச்சுடா. உன்னை கேட்டு வந்த மாதிரி என்ன செருப்பாலேயே.
அடிக்க வேணாண்ணே.
என்னடா சொல்ற?
அங்க பாருங்கண்ணே.
ஒரு புருஷன் பொண்டாட்டி உட்காந்துருந்து என்ன படிக்கிறதுக்கா பாத்தீங்களா? ஐயோ ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க?
அவங்கள பார்த்தா புருஷன் முன்னாடி மாதிரியா தெரியுது. அழகான அண்ணன் தங்கச்சிக்கு. பேக்ரவுண்ட்ல என்ன பாட்டு வருது கவனி. எப்படி?
ஆமாண்ணே ஆமாண்ணே, அண்ணன் தங்கச்சி தான்.
ஆ ஆ
அண்ணே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சோகம் இருக்குண்ணே.
ஆ ம்
அங்க போய் அவங்ககிட்ட அந்த சோக கதையை கேட்டோம்னா நமக்கு ஒரு சின்ன கவுண்டரு, ஒரு மிருபாண்டி, இப்படி ஏதாவது நல்ல சப்ஜெக்ட் கிடைக்கும் தானே.
ஆ ஆ ஆ ஆ
அதை வச்சு நம்ம சோக கதை தயார் பண்ணிடலானே. வாங்கண்ணே.
வேணாம்டா, இந்த கதையை எனக்கு வேணாம், ஆளை விடு.
அண்ணே சொன்னா கேளுங்க, வாங்க நீங்க புடுங்கண்ணே.
டேய் சொன்ன, டேய் டேய் விட்றா.
அட போங்கண்ணே, நீங்க போங்கண்ணே. அட போங்கண்ணே, நீங்க போங்கண்ணே.
டேய் டேய் டேய்.
அட சொன்னா கேளு, போங்கண்ணே. அட போங்கண்ணே நீங்க.
யார் நீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அவர் பெரிய டைரக்டர் சார். 30 படம் எடுத்து 30 படத்தை பிளாப் கொடுத்தவர் சார்.
டேய் இப்போ அது தேவையா? மேட்ரு சொல்லியா?
30 படத்தை வெற்றி படமாக கொடுத்துருக்காரு சார். தூரத்துல இருந்து பார்க்க உங்ககிட்ட ஏதோ ஒரு சோக கதை இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் உங்ககிட்ட கதையை கேட்டு அதை அப்படியே படமாக்கி ஓஹோன்னு உலகம் பூரா ஓட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சார். தயவு செய்து உங்க சோக கதையை கொஞ்சம் எடுத்து நம்ம டைரக்டர் சொன்னீங்கன்னா அதை அவர் அப்படியே படமாக்கிடுவார் சார். சொல்றீங்களா?
தங்கச்சி அப்படியே சொல்லிட்டுமா?
அண்ணே, நடந்த எந்த விஷயத்தையும் மறைக்காம எல்லா உண்மைகளையும் சொல்லிடுங்க.
25 வருஷத்துக்கு முன்னாடி
என்ன பிளாஷ்பேக்கா? அதை நாங்க போட்டுக்கிறேன், கதையை சொல்லியா?
எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி.
ஒரே ஒரு தங்கச்சி தானா?
அவளுக்கு நான் ஒரே ஒரு அண்ணன்.
அதுதான் இடைஞ்சலே.
அவளை பொத்தி பொத்தி வளர்த்தேன்.
பொத்தி பொத்தி வளர்த்த மாதிரியா இருக்கா?
ஒருத்த சுத்தி சுத்தி வந்து கொத்திக்கிட்டு ஓடி போயிட்டான்.
சே. அப்புறம்
கடைசியில ஓடுனேன் ஓடுனேன், அவன் ஓட நான் ஓட, அவன் ஓட நான் ஓட, அவன் ஓட நான் ஓட,
நிறுத்தியா? இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா இன்டர்வல் வந்துடும். அவனை பிடிச்ச இல்லையா? அதை சொல்லியா?
அவனை பிடிச்சிட்டனே. கட்டா தாலியேன்னு, தாலி இல்லைன்னா விட்றா என்கிட்ட இருக்கடா அப்படின்னு கொடுத்தேன்.
ஐயோ.
கட்டுறான்னு அன்பா சொன்னேன். கட்ட மாட்டேன்ட்டான். அதிகாரமா கட்டா தாலி அப்படின்னு
ஐயோ ஐயோ, ஓகே ஓகே ஓகே.
அப்பவும் கட்ட மாட்டேன்.
சரி.
அப்படின்னு அருவாள் எடுத்தா கட்டா தாலி தாலியை கட்டிட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆனா அடுத்த நாளே தங்கச்சி அனாதையா விட்டுட்டு ஓடிட்டாங்க.
சே, what a feel story. டேய், இத அப்புறம் நோட் பண்ணிக்கடா. இந்த கதையை மெட்ராஸ்ல கொண்டு நான் எடுத்து அந்த படத்தை ஓட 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 விரட்டல. என் பேரு ஸ்பீல் பெர்க் இல்லடா.
ஓகே அண்ணே, வாங்கண்ணே.
அண்ணா வரட்டுமா?
ஏய், எங்க போற?
மெட்ராஸுக்கு போறேன்.
இவ யாரு?
இவன் உன் தங்கச்சி.
ஏய், இப்ப உன் பொண்டாட்டி.
என் முன்னாடி எப்ப?
இப்பதான தாலி கட்டினீங்களா?
அண்ணே அது ஒரு கதை.
ஏய், இது நிஜம்.
என்ன கதை நிஜம்னு டிவி போடுற மாதிரி பேசுறான். அண்ணே ஒண்ணு பண்ணுங்க, இப்ப நடந்ததெல்லாம் ஒரு கதை, ஒரு கனவா நினைச்சு அதை மறந்துருங்களேன்.
இப்ப நான் ஒண்ணு பண்றேன், உன்னை அப்படியே போட்டு தள்ளுறேன். இது நான் வந்து ஒரு கனவை மறந்துடுறேன்.
வேண்டாண்ணே. டேய் என்னடா என்ன தலையை தொங்க போட்டான்?
தங்கச்சி, எப்படியோ உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டான். அவனோட பூவோடும் பொட்டோடும் சந்தோஷமா வாழுமா.
மச்சான்
மச்சானா?
அத்தா அத்தா.
ஐயா அத்தானா? ஐயா சத்தா ஐயா.